வணக்கம். கடக ராசி புரட்டாசி மாத ராசி பலன்கள் 2025. கடகராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மாதத்தில் கிரகங்கள் எத்தகையான நற்பலன்களை தரப்போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். கடகராசிக்காரர்களுக்கு இம்மாதத்தில் கிரக அமர்வுகளை பொறுத்தவரையில் சில நன்மைகளும் பல வகையான குழப்பங்களும் இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் தான் கிரகநிலை கொடுக்க போகிறது. கடகராசி என்றாலே சந்திர பகவான் ஆட்சி அமைக்கின்ற ஒரே ஒரு ராசி கடகராசி. கடகராசிக்காரர்கள் இளம் வயதில் எவ்வளவு சந்தோஷமாக இருந்து வந்தாலும் உங்களுக்கு ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, கெண்டக சனி, அஷ்டமத்து சனி, ராகு கேதுக்கள் இப்பொழுது அமர்ந்திருக்கின்ற வகையில் பாதகமான இடத்தில் அமர்ந்துவிட்டாலே பல வகையான போராட்டங்களை சந்தித்தே ஆக வேண்டும். போராட்டங்களை அதிகமாக சந்திப்பதும் இந்த கடகராசி தான். அதிகப்படியான நற்பலன்களை பெறுவதும் இந்த கடகராசி தான். இப்படிப்பட்ட கிரகங்களால் நன்மைகளும் தீமைகளும் அதிகமாக பெறுகின்ற உங்களுக்கு இம்மாதத்தில் கிரகங்கள் அமர்ந்த இடத்திற்கு தக்கவாறு பலன்கள் எப்படி கிடைக்கப் போகிறது என்பதை அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்கள். சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் போது புதிதாக தொழில் தொடங்க முடியாது, வியாபாரங்களை ஆரம்பிக்கக்கூடாது. வீட்டில் இருந்தாலும் சரி, வேலை செய்கின்ற இடத்தில் இருந்தாலும் சரி, உங்களுடைய வார்த்தைகளை எதிர்பார்த்து பிரச்சனைகளை உருவாக்குவதற்காகவே ஜனங்க காத்துக்கிட்டு இருப்பாங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. புதிதாக தொழில் தொடங்காமல், வியாபாரங்களை ஆரம்பிக்காமல் எந்த செயல் செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை சிந்தனை செய்து அதற்கு பிறகு செயல்படுங்க. கெட்ட காலம் விலகிறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் இருக்குது, பொறுமையாக இருங்க. சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற 3ஆம் தேதி 10ஆம் மாதம் 2025 புரட்டாசி மாதம் 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு 7:18 கும்பராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும்.
சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக வருகின்ற 5ஆம் தேதி 10ஆம் மாதம் 2025 புரட்டாசி மாதம் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 12:18 மீன ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். கடகராசி, உங்கள் ராசிக்கு இரண்டாம் ராசியில் சுக்கிரன் கேதுவுடன் இணைந்து இரண்டில் இருப்பது வருமானம் வரும். ஆனால் உங்களுடைய பல வகையான எதிர்ப்புகளும் எதிர்பார்ப்புகளுக்கும் பற்றாக்குறையாக இருக்கும். உதவிகள் என்பது கிடைத்தாலும் அதை உதவி செய்தவர்கள் சொல்லி காட்டக்கூடிய நிலையில்தான் இப்பொழுது கிரக நிலைகள் இருக்கிறது. சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் ராசியில் புதனுடன் இணைந்து அமர்ந்திருப்பதால் துணிச்சலும் தைரியமும் தன்னம்பிக்கையும் கட்டாயமாக கடகராசியான உங்களுக்கு வரும். இருந்தாலும் ராகு கேது சரியில்லை இல்லையா, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. குருவும் சரியில்லை தான். அதனால் இந்த நேரம் எவ்வளோ வேணால் உழைங்க, எவ்வளோ வேணாலும் கஷ்டப்படுங்க, இதற்கு உண்டான பலன்கள் இன்னும் சில மாதங்களில் கிடைக்கும். எவ்வளோ நாள் தாங்க கஷ்டப்படுறது, நன்மையே சொல்ல மாட்டேன்றீங்களே. நன்மைகள் தரக்கூடிய ஸ்தானத்தில் கிரகங்கள் இருந்தால் கடகராசிக்காரங்க வளவலன்னு பேசிக்கிட்டே இருந்தாலும் ஒரு இலக்கை நோக்கி, ஒரு செயலை நோக்கி ஓடுவதிலே ஒரு குறியாக இருப்பீங்க. இது ஓடுற நேரம் இல்லை, சிந்தித்து செயல்பட்டு அடுத்து வரக்கூடிய கிரக நிலைகளை ஆராய்ந்து வெற்றி பெறக்கூடிய நிலையில்தான் கிரகங்கள் இருக்குது. எப்பவுமே சனி ராகு கேது குரு 8ல் யாராவது ஒருத்தர் வந்துட்டால் வாழ்க்கையில் பல வகையான போராட்டங்களை சந்திப்பது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா உங்கள் மனசு மட்டும் கடகராசிக்காரங்க ஒரு நிலையில் இருக்காது. இதை செய்யலாம், அதை செய்யலாம், இப்படி செய்யலாம், அப்படி செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் ஒளித்து மறைத்து சொல்லக்கூடிய மனபலம் உங்கள்கிட்ட கிடையாது. எது பேசுகிறதா இருந்தாலும் 4 பேருக்கு முன்னாடி பேசிடுவீங்க. ஒரு நேரத்தில் அது நன்மையாக இருக்கும், பல நேரத்தில் உங்களுக்கு தீமையாக இருக்கும். என்றைக்குமே கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையே இருக்காது. சரி, உங்களுக்கு சூரிய பகவானும் புதன் பகவானும் நன்மைகளை செய்கின்ற ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார், நன்மைதான். செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சுகஸ்தானம் பாதிப்பை கொடுக்கும். உடல் நலத்தில் பாதிப்பு, ஏற்கனவே உடல் நலத்தில் பாதிப்பு இருக்குது, மனநலத்தில் பாதிப்பு இருக்குது, வருமானத்தில் தடை இருக்குது, குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது. இது எல்லாமே எப்போ பார்த்தாலும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறீங்க. இதுக்கெல்லாம் எப்போ தான் தீர்வு வரனாக்கா பொறுமையாக இருங்க. மாதங்கள் கடந்தால்தான் உங்களுக்கு நன்மைகள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். ராகு பகவான் ராசிக்கு 8இல் அதிகப்படியான ஆசைகளோ அதிகப்படியான அலைச்சலோ கடினமான உழைப்போ இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வேணாம். ஜென்மத்தில் குரு பகவான் அமர்கின்ற காலம் அருகிலே இருப்பதினால் ஜென்ம குரு வனவாசத்தை கொடுப்பார். இந்த நேரத்தில் இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு கடகராசியானவங்களுக்கு கட்டாயம் தேவைப்படும். சனி பகவானை பொறுத்த வரையில் ராசிக்கு 9இல் திருக்கணித ரீதியாக வக்கரம் பெற்று 8இல் இருக்கிற மாதிரி தான் அர்த்தம். ஆனால் வாக்கிய கணித ரீதியாக 2026 3ஆம் மாதத்தில் திருநள்ளாறு சனி பகவான் ஆலயத்திலிருந்து தரக்கூடிய வாக்கிய கணித சனி பயிற்சி என்பது அப்பொழுதுதான் நடக்கும். இருந்தாலும் இதுக்கும் அதுக்கும் வந்து சில மாதங்கள் வித்தியாசமாக இருந்தாலும் மன நிம்மதியாவது உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அப்பா சனி ஓஞ்சாடுறா, சனி பகவான் விலகிட்டார், நன்மைகள் நடக்க போகிறது, சந்தோஷம்தான். கள்ளங்கபடம் இல்லாமல் பிள்ளை உள்ளம் படைத்த கடகராசிக்காரர்களுக்கு நன்மைகளை நடப்பதற்கு யாருமே தடையாக இருக்க மாட்டாங்க. துணிச்சலும் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதே மாதிரி எல்லோரும் பார்த்து பயந்தாலும் பயம்ன்றது வெளியில் தெரியாத அளவுக்கு அதை மறைத்து பேசக்கூடிய மிகப்பெரிய ஒரு சாமர்த்தியசாலி தான் கடகராசி. பயம் நிறையா இருக்கும். பயத்தை வெளியில் காட்டணுமானாக்கா நம்மள எல்லாமே ஏமாற்றுவாங்கன்றது நல்லா தெரியும். இன்னொன்று, சந்தேகப்படுற புத்தி. நல்லதே செய்தாலும் நன்மைகளே செய்தாலும் இவங்க எதுக்கு செய்கிறாங்கன்னு சந்தேகம். இன்னொன்று, சந்தேகம் என்பது உங்கள் கூடவே பிறந்த ஒரு குணம். அதை மாற்ற யாராலையும் முடியாது. ஆனால் இவ்வளவு யாராக இருந்தாலும், அது சொந்தமாக இருக்கட்டும், இரத்த பந்தமாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், ஏன் கணவன் மனைவியாக இருந்தால் கூட இவங்க இது செய்கிறாங்களே, நம்மக்கிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க, எதை ஏமாற்ற போகிறாங்க, எதுக்காக இப்படி இவங்க வந்து இப்படியெல்லாம் செய்கிறாங்கன்றத ஒரு நிமிஷமாவது சிந்திக்காது இருக்கவே மாட்டீங்க கடகராசிக்காரங்க. நான் தான் சொன்னேன் இல்லையா, கடகராசியில் பிறந்த அனைவருமே லக்கினம் வேறுபடலாம். ஒருவேளை கடக லக்னம் கடகராசி இருந்துட்டாக்கா உங்ககிட்ட பேசுறதுக்கு யாரால முடியும்? கடகராசியாக இருந்தாவே சந்தேகம். கடக லக்னம் கடகராசியாக இருந்தாவே நீங்கள் எடுக்கிற முயற்சிகளும் நீங்கள் சிந்திக்கின்ற செயல்கள் தான் உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக கொடுக்கும். அடுத்தவங்க பேச்சையும் கேட்கறதில்ல, சந்தேக புத்தி. நீங்களும் முயற்சி பண்ணி செய்து ஜெயிக்கிறது இல்லை. நன்மையை செய்கிறதுக்கு வந்தாங்கன்னாக்கா இவங்க எதுக்கு செய்கிறாங்களோன்னு சந்தேகம். வீட்டில் இருக்கிறவங்க மேலே சந்தேகம், சுற்றும் உள்ளவங்க மேலே சந்தேகம். ஆனால் நம்புகிற மாதிரியே பேசுவீங்க. ஆனால் நீங்கள் மட்டும் நம்பிட்டீங்கன்னாக்கா இந்த உலகத்தில் யார் வந்து எது சொன்னாலும் அந்த நம்பிக்கையை மட்டும் மாற்றிக்க மாட்டீங்க. அவ்வளவு வைராக்கிய குணம், அவ்வளவு வைராக்கிய குணம் கடகராசிக்கு. இப்படிப்பட்ட நன்மையும் தீமையும் கலந்து ஆலோசிக்கக்கூடிய குணமும் மனமும் படைத்த உங்களுக்கு இன்னும் சில மாதங்கள் சற்று பொறுமையாக இருந்தாலே போதுமானது. நற்பலன்கள், மிகப்பெரிய நற்பலன்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் காத்துக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. கிரக நிலைகள் சரியில்லை. தசாபுத்தி நல்லா இருக்கிறவங்களுக்கு பெருசாக பாதகம் இருக்காது. தசாபுத்தி சரியில்லாதவங்க தான் படாத பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் இறை வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, பொறுமை, நிதானம், அமைதி, உங்களாலையும் ஜெயிக்க முடியும் என்கின்ற தன்னம்பிக்கை, தைரியத்துடன் இருங்க. எந்த கிரகமும் ஒரே இடத்தில் அமர்ந்து பல வருஷம் பலன்களை கொடுப்பதில்லை. அது சனி, ராகு, கேது மட்டும்தான். குரு பகவான் அப்படி கிடையாது. இப்போ ஜென்ம ராசிக்கு வரப்போகிறாரு. பல வகையான இன்னல்களை கொடுத்தாலும் அடுத்த குரு மாற்றம் என்பது உங்களுக்கு சாதக பலன்களை அள்ளி கொடுக்கவே காத்து கொண்டிருக்கிறது. கஷ்டங்களை அனுபவிச்சா தானே நன்மைகளை அனுபவிக்க முடியும். உங்களுக்கு அனுபவ பாடங்களை கிரகங்கள் நடத்தி கொண்டிருக்கிறது. சற்று பொறுமையாக இருங்க. நற்பலன்கள் என்பது இம்மாதத்தில் நன்மையும் தீமையும் கலந்தே இருக்கும். நன்மைகள் நடந்தால் உடனுக்குடனாக கஷ்டங்கள் வரும். இருந்தாலும் உபகிரகங்கள் உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கிறது என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.